ரொம்ப அருமையாக இருந்தது இந்த படத்தில். ஓவரால் டீமாக நட்டி சார் இவ்வளோ பெரிய famous cameraman and a great actor. ஆனால் அவரோட நடிக்கும் போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. Because he's more of like a ஃப்ரெண்டாக இருந்தார். ஒரு பந்தா இல்லை, ஒரு இது இல்லை, ரொம்ப humble and down to earth. அதுக்கு நான் நட்டி சாருக்கு thank you சொல்லணும். அண்ட் ரூஹி சிங் இந்த படத்தில் இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க, அவங்களோடையும் நடிச்சிருக்கேன். Because she's from Mumbai. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா மிஸ் யூனிவர்ஸாக இருந்து இல்லை ஒரு ஈவன் அந்த ஒரு ஒரு ஆட்டிடியூட் இல்லை, ரொம்ப ஹம்பிளாக ஓவரால் டீமில் அர்ஜுன் சரி யார் இருந்தாலும் ஸோ ரொம்ப கேமரா சார் கூட சூப்பர் லைக் ஓவரால் டீமாக ரொம்ப என்ஜாய் பண்ண ஷூட்டிங் பண்ணும்போது. அண்ட் ஸ்ரீகாந்த் தேவா சாரோட மியூசிக் ஒரு சாங் பிரம்மாண்டமாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்ணணும். Thank you so much.
இந்த படத்தில் நான் மட்டும் நடிக்கல, என் கூட சேர்ந்து ரோல்ஸ் ராய்ஸு, பிஎம்டபிள்யூன்னு பல கார்கள் வேறு நடிச்சிருக்கு. ஒரு ஒரு காருக்கு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபான்னு வாடகை கொடுத்தவர் அவர். So it's such a great human being and மிகச்சிறந்த தயாரிப்பாளர். அதாவது ஒரு தயாரி தமிழ் சினிமாவிற்கு வந்து வந்திருக்கிற மிகச் சிறந்த தயாரிப்பாளர்கள் அவர் ஒருத்தர். And have to thank Taj obviously. அவரோட ஃபஸ்ட்டு படம், ஆனால் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியாது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புது கதைக்களம், ஒரு ஒரு ஆல்வேஸ் you expect அன்எக்ஸ்பெக்டட்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது இந்த படத்தில் இருக்கும். இந்த ப- அந்த படம் வந்து வழக்கமாக வந்து ஜென்ரலாக வந்து கான்செப்ட் ட்ரிவன் ஃபிலிம் தான் நான் நிறையா பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மாஸ் கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து என்னை உள்ளே கூட்டு வந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படமாக அமையும். அண்ட் தாஜ் தாஜ் அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் தேவா சார், அவர் டியூன் போட்டாலே வந்து எனர்ஜியாக இருக்கும், அது புயல் அடிக்கிற மாதிரி இருக்கும். சாங்லாம் கொடுத்தாரு. ஒரு சாங் வந்து நீங்கள் ஆடி ஆகணும்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு டான்ஸ் ஆட பெருசாக வராது, ஆனால் thanks to Kalyan master, அது ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த சாங்கு. அண்டு பெரிய பிரச்சனைக்கு அப்புறம்லாம் இந்த படம் வரல, ஏன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் கிடைக்காம அது நிறையா படங்கள் த- வந்துட்டு இருக்கிறதுனால. ஸோ இப்போ தான் அதுக்கான டைம் அமைஞ்சுது. And thanks to Mahesh Muthuswamy cinematographer, and பல வெற்றி படங்களுக்கு சினிமாட்டோகிராஃபர். அவர் அவருக்கு என் ஒர்க்கு பிடிக்கும்னு தெரிஞ்சது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சரி, it's it's a great thing. ஒரு சினிமாட்டோகிராஃபர் இன்னொரு சினிமாட்டோகிராஃபரை அப்ரிஷியேட் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் கஷ்டம். அவர் வந்து he's done a great job in this film and also he likes me a lot. அதுக்கப்புறமா வந்து Ruhi Singh, she is quite busy. இப்போ கூட லண்டன்லேருந்து தான் ஏதோ மூணு நாள் முன்னாடி வந்தாங்க. வெயில் தாங்கலை சென்னை அப்படின்னு சொன்னாங்க. சென்னை எப்போவுமே இப்படி தான் சூடாக இருக்கும். ஸோ அந்த சூடு தான் எங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம்னு சொன்னேன். அண்டு அவங்க ஹிந்தி படங்களை நடிச்சிருந்தாலும் அந்த தமிழை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு இப்போ செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. லாங்குவேஜ் தெரியாமல் ஸ்க்ரீனுக்கு மு கேமராக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. மனிஷா ஸ்ரீ அவங்க வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. Thanks to her, அவங்க வந்து டைம் கொடுத்ததுக்கு. ராமதாஸ் அண்ணன் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. It's a மாநகரம் படத்தில் எப்படி பண்ணியிருந்தாரோ எப்படி நிறுத்தியிருந்தாரோ அது மாதிரி இந்த படத்துலையும் அவர் ஷோல்டரில் தூக்கி சுமந்திருக்காரு. அர்ஜுன் அவுட்ஸ்டாண்டிங். அது வந்து செம்ம டைமிங் சென்ஸுங்க அவருக்கு. ஆள் தான் உருவம் அப்படி இருப்பாரே தவிர எனர்ஜி, பயங்கர எனர்ஜி, பம்பர மாதிரி சுற்றிட்டு இருப்பார். ராஜன் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அவர் ஐய- எல்லா குரல்லையும் மிமிக்ரி பண்ணுவார். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம். அண்டு ஆர்ட் டைரக்டர் அவர் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஒர்க் இந்த படத்தில் அவர் பண்ணது. ஒவ்வொரு டீட்டெயிலிங்கும் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஜோன்ஸ் பின்னிருக்கார். இது ஓவரால் வந்து எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு படமாக அமையுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்களுக்கு வந்து பத்திரிகைகளும் மீடியாக்களும் ஊடகங்கள் தான் காரணம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்கிற மாற்றங்களுமே நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாற்றங்கள் உருவாக்குன மாதிரி இந்த படத்தையும் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் கொண்டு வந்து உருவாக்கணும், உருவாக்கி கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much.
Um, I just want to say that it's been a once-in-a-lifetime opportunity for me, and I'm extremely grateful to Thiru sir, who's been the best producer ever. Um, Taj sir, who taught me a lot, and especially Natty sir, 'cause he is this amazing cinematographer. So he knows a lot about behind the camera and in front of the camera. So I think this whole film was a learning experience, and, uh, I think I've learned more in this film than I've learned over the years. So thank you so much. I, I love Chennai and I love the food here. I love Tamil Nadu. I love the culture, and I really, really hope that people accept me as a part of their lives and give me all the love.
இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஏன்னா வந்து ரொம்ப பேருக்கு வந்து கார்ஸ்னால் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கார்னால் வந்து குழந்தைங்க பிடிக்கும், பெரியவங்களுக்கு பிடிக்காது அப்படிலாம் கிடையாது. கார்ஸை வச்சு படம் பண்ணால் ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ தாஜ் சார் வந்து அந்த ஒரு கதையை எடுத்திருக்காரு. ஒரு ரொம்ப அழகான ஒரு thriller, comedy, action and romance எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து வெற்றி பெற வைங்க. முக்கியமாக கேபி ஃபிலிம்ஸுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லணும். கேஆர் ஃபிலிம்ஸுக்கு கொஞ்சம் இருட்டாக இருக்கும், கண்ணு தெரில. கேஆர் ஃபிலிம்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லணும். முக்கியமாக வந்து எங்கள் திரு சார், நானும் அவரும் நல்ல நண்பர்கள். அந்த நான் எனக்கு அண்ணன் மாதிரி அவர். அவர் தான் முதல் முதல்ல எங்கள் ஸ்டுடியோக்கு வந்து இந்த படம் வந்து <laughs> ஸோ அவர் தான் வந்து இந்த படம் வந்து என்னோடய திருநாள் சாங் கேட்டுட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சொல்லிட்டு இந்த படம் எனக்கு ஆஃபர் கொடுத்தாரு. ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக். தாஜ் சார் என்கிட்ட ஒரு எக்ஸலண்ட்டாக டியூன் வாங்கியிருக்காரு, ரொம்ப சந்தோஷம். சொன்ன மாதிரி தாஜ் சார் முதல் படம் மாதிரியே இருக்காது, இது ரொம்ப படம் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சாங் எல்லாமே இப்போவே வந்து வெள்ளை குதிரை சாங் நல்லா ஹிட் ஆகிருக்கு. முக்கியமாக எங்கள் நட்டி சாருக்கு ரொம்ப நன்றி சார், உங்க கூட ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம் சார். அப்புறம் ரூபி சிங் மேம் ஜி கங்க்ராஸ், உங்கள் ஹிந்தி படம் பார்த்தா நைஸ். அண்டு நம்ம இன்னொரு ஹீரோயின் அனிஷ், அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. And cameraman sir, art director sir, editor and அப்புறம் வந்து நம்ம ப்ரொடியூசர், இன்னொரு ப்ரொடியூசர் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். மெயினாக இங்கே சூப்பர் குட் ரவி அண்ணனுக்கும் வாழ்த்துக்கள். முக்கியமாக நல்ல அப்ளாஸ் கொடுங்களேன், நல்ல கரகோஷம் கொடுங்க. ஓகே, இது யாருக்குன்னா நம்ம ரீ ரெக்கார்டிங் பண்ண ப்ரோக்கு.
ஏன்னா வந்து எங்கே போனாலும் வந்து நான் வந்து இதுலேயே வந்து ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே வந்து சாங் சூப்பராக இருக்குது, ஆனால் அதோட ட்ரெய்லர் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போவே சொல்லணும்னு நினச்சேன். அது பண்ணது வந்து ப்ரோ தான் பண்ணியிருக்காரு. ஆரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள் ப்ரோ. Thank you. Same Raghu சாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ஹோல் டீம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ உங்கள் அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்திரிகை பார்த்து தான் எல்லா ஆடியன்ஸும் வந்து தேட்டருக்கு வராங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதலை தான் வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸோ கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். வாழ்த்துக்கள். வெற்றி, ஜெயிக்கிறோம்.
இயக்குனர் தாஸ் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டீம் அவர் மூலியமாக தான் அமைஞ்சது. அடுத்து திரு சார் வந்து புது ப்ரொடியூசர் மாதிரியே இல்லை, ஒரு பயப்படாமல் பணம் செலவு பண்ணுறதுலையும் சரி, சம்பளம் கொடுக்குறதுலையும் சரி, எந்த டிலேயுமே எனக்கெல்லாம் இதுவரையும் பண்ணலை. அந்த அர்ஜுன் சொன்ன மாதிரி தான் இந்த படம் ஏன்டா இன்னும் ஒரு நாலு நாள் கூட இருந்துடலாமே அப்படின்ட்டு. ஏன்னா நான் அப்படி சில படங்கள் தான் இப்போ முண்டாசுப்பட்டி, மாநகரம், பசங்க டூ அப்படின்றப்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். படம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எல்லா படமும் இருக்கும். அதை தாண்டி சில ஒரு செட்டு சேர்றது அப்படின்றது கஷ்டம். அதே மாதிரி தான் இந்த படம் வந்து செட்டு சேர்ந்து பிரியும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கண்டிப்பாக படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள். வணக்கம்.
போங்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கமிட் ஆகும்போது இது நட்டி சார் பண்ணுறாருன்னு உடனே நான் எதுவுமே யோசிக்க கூட இல்லை. நட்டி சார் ஒரு படம் ஸ்கிரிப்ட் ச செலக்ட் பண்ணி பண்ணுறாருன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு வேறு லெவலில் தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு அவ்வளோ ஸ்கிரிப்ட் நாலேஜ் இருக்குது. அவரை பற்றி நான் நிறையா கேமராமேனாகவும் கேள்விப்பட்டிருக்கேன். ப்ளஸ் அவர் டைரக்ஷனு, அதுக்கப்புறம் டிஸ்கஷனில் நிறையா உட்காந்துருக்காரு. அந்த அந்த கதைகளை நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஸ்கிரிப்ட் நாலேஜ் அவருக்கு நிறையா இருக்கிறதுனால இந்த படம் வந்து அவர் ஹீரோவாக பண்ணுறாருன்னா கண்டிப்பாக போங்கு வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் ஃபுல் கான்ஃபிடென்ஸ் இருந்தது. தாஜ் சார் ரொம்ப thanks. எனக்கு ஒரு நல்ல கேரக்டர், நல்ல கேரக்டரோட எனக்கு நான் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பு இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு ஒரு படமும் ஷூட்டிங் முடியும் போது அந்த முடிகிற ஸ்டேஜில் வந்து ஐயோ எப்படா முடியும், அடுத்த படம் போகலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படம் வந்து போகிறதுக்கு மனசே இல்லை. இன்னும் ஒரு நாலு நாள் ஷூட்டிங் இருந்தால் நல்லா இருக்குமே சார். நான் ப்ரொடியூசர், டே உனக்காக நான் நாலு நாள்லாம் ஷூட்டிங் எக்ஸ்ட்ராலாம் இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு டீமு. ஹீரோ ஹீரோயின், ராம்தாஸ் அண்ணன், ராஜன், மனிஷா, எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப கலகலன்னு இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண படம். கண்டிப்பாக ஒரு கமர்ஷியலாக இருக்கும், நல்லா வரும். உங்கள் சப்போர்ட்லாம் எங்களுக்கு வேணும்.
முதல்ல இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் ப்ரொடியூசர் திரு சாருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் நட்டி சார், நட்டி சார் கூட நடிக்கிறதே பெரிய விஷயம், நான் நடிச்சிருக்கேன். அது இல்லாமல் முனிஷ்காந்த், நான் ஒரு ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணும்போது முனி அண்ணனால் வர முடியல. அந்த கேப்பில் அவருக்கு டப்பிங் நான் பண்ணேன். கேட்டையை வச்சு செய்யாமல் விட மாட்டாங்க போல் அப்படின்னு சொல்லி டப் பண்ணேன். அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் பண்ணேன். அதுக்கு அப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, டப்பிங் யூனியனில் இந்த பையனை மட்டும் பார்த்துக்குங்க, இனிமேல் ஏதாவது டப்பிங் வருவாங்க அப்படின்னு சொல்லி. அது இல்லாமல் அர்ஜுன் இந்த படத்தில் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கோம். ருகி சிங், அப்புறம் தாஜ் சார், தாஜ் சாருக்கும் நன்றி சொல்லணும், எனக்கு அது ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்ததுக்கு. படம் நல்லா வந்திருக்கு. ஸ்ரீகாந்த் தேவா சார், மகேஷ் முத்துசாமி சார் எல்லாருமே நல்ல ஜாலியாக அந்த ஸ்பாட்டில் ஜாலியாக பண்ணாங்க. படங்கள் அவ்வளோ ஜாலியாக இருந்தது. டைம் டென்ஷன் இல்லாமல் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் எல்லோரும் தேட்டரில் பார்க்கணும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.